அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ். ஒரு ஊரில் ஒரு ரா பிச்சைக்காரர் இருக்கார். அவர் பகல் முழுவதும் கூலி வேலை செய்துவிட்டு இரவு நேரத்தில் பிச்சை எடுப்பது வழக்கமாக வச்சுருக்காரு. அப்படி பிச்சை எடுக்கிறதுக்காக ஒரு ஊருக்கு அவர் போயிருக்காரு. ஒரு ஊருக்கு போய் பிச்சை எடுக்கும் பொழுது அந்த ஊரில் இருக்கிற ஒருத்தர் சொல்கிறாரு, இங்கே இருக்கிற தர்மம் செய்கிற வீடு தோ இருக்குது, இந்த வீட்டில் போயிட்டு பிச்சை கேளுங்க, அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தர்மம் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வீட்டில் போயிட்டு இவங்க தர்மம் கேட்குறாரு. கேட்டதும் அந்த வீட்டிலேருந்து குரல் வருது, ரா பிச்சைக்காரர் வந்துட்டாரு, இருக்கிற சாப்பாட்டை அவருக்கு கொடுன்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் அவரோட மனைவி சொல்கிறாங்க, சோறு இருக்கிறது கொஞ்சம் தான், நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் வேணும், நமக்கு இல்லாட்டி கூட பரவாயில்ல, குழந்தைங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் வெளியில் நின்று கேட்டுட்டு இருந்த ரா பிச்சைக்காரர் சொல்கிறாரு, நான் கூலி வேலை செய் செய்தாவது என் குழந்தைங்களுக்கு சோறு போட்டுருவேன், ராத்திரி நேரத்தில் நான் இப்படி வந்து பிச்சை எடுக்கிறது என் குழந்தைங்களோட படிப்புக்காக தான், நான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டாவது என் குழந்தைங்கள நான் காப்பாற்றிடுவேன், ஆனால் நீங்கள் இந்த பேருக்காக நீங்கள் தர்மம் செய்கிறீங்க, அது தவறு அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல உங்கள் மனைவியும் உங்களோட குழந்தைகளுக்கும் முதல்ல வயிறார சாப்பாடு போடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தர்மம் செய்யலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் சொன்னோடனே தான் அந்த தர்மம் செய்கிற வீட்டுக்காரருக்கு புத்தி வருது. நம்ம இவ்வளோ நாள் நம்ம மனைவியும் மக்களையும் கஷ்டப்படுத்தியிருக்கோமே, இப்படி இப்படி தானம் செய்து செய்து அவங்கள பட்டினி போட்டிருக்கோமே, எத்தனையோ இரவு நம்ம எவ்வளோ பெரிய தவறு இழைத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எண்ணி ரொம்ப வருத்தப்பட்டு நிற்கிறாரு.